Hi friends, எங்கள் வீட்டு கிச்சன் கவுண்டர் டாப்பில் வைக்கக்கூடிய புது உறவான ஒரு ஸ்டாண்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மிக்சி, போரோசிலோட வெஜிடபிள் கட்டர், இந்த புல்லட் மிக்சி, இது எல்லாமே லைனாக அடுக்கிட்டு இடம் வந்து ஃபுல்லாக அப்படியே க்ளோஸ் ஆன மாதிரி இருந்தது. இதுக்கு ஒரு மாற்று வழி என்னன்னு பார்க்கலான்னு நம்ம நினைக்கும்போது எங்களுக்கு இந்த ஸ்டாண்ட் வந்து அமேசானில் பார்த்தோம். இந்த ஸ்டாண்ட் வந்து 1500 ருபீஸ். ஆனால் இது ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்குது. நல்லா இது ஃபுல்லாக வந்து ஸ்டீலாக இருக்குது, நல்லா இரும்பு பாருங்க, நல்ல இதாக இருக்குது. அதே சமயம் இந்த வுட்டும் சரி நல்லா நல்லா இருக்குது, ஃபினிஷிங்லாம் கூட நல்லா இருக்குது, எந்த வித இதுவும் இல்லாத. இது அமேசானில் தான் வாங்கினோம். இது இந்த இடத்துக்கு இது இந்த இடம் அதுக்கு மிக்சியெல்லாம் வைக்கிறதுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இதை வாங்கினோம் நாங்கள். ஒரு கெட்டில், ஒரு மிக்சி, இது மேலே கொஞ்சம் பொருட்களும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்டாண்ட் வாங்கினோம். ரொம்ப நல்லா இருக்கு, ஒர்த்தபிள் ஆன பொருளுங்க இது. காசுக்கு கரெக்டாக தகுமான பொருள் இது, ரொம்ப நல்லா இருக்கு. இதை வந்து நாங்கள் இப்போ இந்த ஸ்டாண்டில் நான் அடுக்கிட்டேன். கெட்டில் இந்த கீழே வச்சுட்டேன் நான். ஏன்னா அந்த கெட்டிலில் நம்ம அடிக்கடி நாங்கள் வந்து சுடுதண்ணி காய்ச்சுவோம். எங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்கிறதுனால கெட்டிலில் மார்னிங்கே சுடுதண்ணி போட்டுருவோம். வாட்டர் கேனில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு தண்ணி வேணும், அடிக்கடி குடிக்கிறதுக்கு அந்த மாதிரி இருக்கிறதுக்காக நாங்கள் கெட்டிலில் அடிக்கடி வைக்கிறதுனால கீழே வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி இந்த மிக்சியும் எங்கள் வீட்டுக்கு புது வரவு தாங்க. என்ன ஒரு 10 டேஸ் ஆயிடுச்சு. பட்டர்ஃப்ளை மிக்சி, இதில் 5 ஜார் இருக்குது. அப்படியே நிமிஷத்தில் அரைச்சிடுதுங்க. ஜூஸ் கூட, even juice, orange juice, pineapple juice, எது நல்லா சீக்கிரமாக அரைச்சிடுது. ரொம்ப நல்லா இருக்குது இது பட்டர்ஃப்ளையோட மிக்சி. இது 5 ஜார் இருக்குது. இதுவும் ரொம்ப நல்லா இருக்கு. மேலே வந்து அகாரோட எக் பாய்லர் வாங்கி வச்சுருக்கோம். இந்த எக் பாய்லரில் வந்து டெய்லி எங்கள் வீட்டில் டயட் இருக்கிறவங்களுக்கு டெய்லி மார்னிங்கே முட்டை வந்து வேக வைக்கணும். அதே சமயம் வெளியில் வேக வைக்கும்போது உடஞ்சி கிடஞ்சி இதெல்லாம் இருக்கும். இதில் வேக வைக்கும்போது உடையாது. 5 நிமிஷத்தில் 10 முட்டையை வேக வச்சிடலாம். அதோட கீழே வந்து இந்த வெஜிடபிள் ட்ரே இருக்குது. இதில் வந்து அப்படியே வெஜிடபிள் கொஞ்சம் வேக வச்சு அப்படியே சாப்பிட்டுக்குவாங்க மார்னிங் பசங்க எல்லாமே. இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றுனா போதும். மீதியெல்லாம் அது அந்த அளவு தான் ஊற்ற சொல்லியிருக்காங்க. 5 நிமிஷம் இது வந்து லைட் எரியும், ஆட்டோமேட்டிக்காக லைட் ஆஃப் ஆகிடும். அதாவது எக் பாயில் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். அதுக்காக இந்த போரோசிலோட வெஜிடபிள் கட்லருங்க. இது வந்து அப்படியே வடைக்கெல்லாம் வெங்காயம் அரியணும்னா அப்படியே ஒரு ரெண்டே சுற்றுல ரெண்டே நிமிஷத்தில் ஆகிடும். காலையில் வேலைக்கு போகும்போது அவசர அவசரமாக சமைக்கணுங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எங்களுக்கு. அந்த அந்த நேரத்தில் வெங்காயமோ ஒரு கேரட்டு ஒரு பீட்ரூட்டு எல்லாமே ஒரு சட்டுன்னு ஆகிடும், திருவுன மாதிரி ஆகிடும். அதே மாதிரி பொடி பொடியாக இருக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு ஒரு தோசை ஊற்றி அது மேலே கொஞ்சோண்டு கேரட் தூவி கொடுக்குறது, பீட்ரூட் திருவி கொடுக்கறது, இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து இந்த வந்து வெஜிடபிள் கட்லர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க எங்களுக்கு. அதுக்காக தான் இது வந்து புல்லட் மிக்சி. இதோட இது வந்து அப்பப்போ வந்து இந்த மிக்சியோட இதோட நாங்கள் அப்படியே அதாவது ஜூஸ் கீஸ் அரைச்சோம்னா அப்படியே போட்டு மூடி எடுத்துகிட்டு போயிடலாம் வெளியில கூட. இந்த புல்லட் மிக்சியோட ஜாரு, அதோட மூடி, இதை கழட்டிட்டு இந்த மூடியை போட்டு அப்படியே எடுத்துட்டு போயிடலாம். அதுக்காக தான் இந்த புல்லட் மிக்சி வாங்கி வச்சிருக்கோம். கொஞ்சம் அதாவது சீக்கிரமா சட்டுன்னு செய்யறதுக்காக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு எங்களுக்கு. இந்த ஸ்டாண்ட் வாங்கினது எவ்வளோ இடம் இப்போ பாருங்க, காலியாக இருக்கு. கவுண்டர் டாப் ஃபுல்லாக காலியாக இருக்கு பாருங்க. இது எல்லாமே இதில் அடுக்கிட்டோம் நாங்கள். இந்த இடம் ஃபுல்லாகவே அடைச்சிட்டு இருந்தது மிக்சி எல்லாமே. இது எல்லாமே இப்போ இந்த இடத்துல நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த ஸ்டாண்டும் அமேசான்லேருந்து தாங்க வாங்கினோம். இதில் வந்து இந்த உப்பு, சால்ட் உப்பு, புளி இந்த மூணும் வச்சுடுவோம். சர்க்கரை, காஃபி தூள், டீ தூள் இந்த மூணுங்க இந்த மாதிரி வச்சுடுவோம். இதுவும் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ஸ்டாண்டு கூட. இதில் எண்ணெய் பாட்டில், தோசைக்கு ஊற்றுறதுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய். இது வந்து என்னுடைய சுகர் ஃப்ரீ, அதுக்காக ஒரு கிண்ணம் போட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் கொஞ்சம் தூரமாக வச்சேன்னா அதை வந்து யூஸ் பண்ண மாட்டேங்கிறேன். சர்க்கரை பக்கத்தில் இருக்குங்களா, அதனால அதையே போட்டுடுறேன். அதுக்காக வந்து என் பசங்க வந்து இங்கேயே இருந்தால் தான் நீ ஞாபகமாக நீ வந்து சுகர் ஃப்ரீ எடுத்து போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. இது கூட ரொம்ப நல்லா இருக்கு. இல்லை நான் ஆஃப் தான் போட்டுக்குவேன் இந்த சுகர் ஃப்ரீ. எனக்கு ஓவர் சுகராக இருந்தால் சுகர் அதிகமாகிடுங்கிறதுக்காக ஆஃப் தான். மீதி ஆஃபும் சாயந்தரம் சாப்பிட்டுக்குவேன், போட்டுக்குவேன் காஃபியில். இது வந்து டீஸ்டுக்கு கப் ஸ்டாண்டுங்க. இதுவும் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே அப்படியே ஒப்பா அடுக்கி வச்ச மாதிரி ஆகிடும். இப்போ எல்லா கப்புமே பாருங்க ஒப்பா அதை க்ளீனாக அழகாக அடுக்குன மாதிரி இருக்கு. அதுக்காக தான் இந்த ஸ்டாண்டும் அமேசானில் தான் வாங்கினோம். இதுவும் சரி, நம்ம ஸ்பூன்ஸு, கத்தி, சின்ன ஸ்பூன்ஸு, ஃபோர்க்கு இது எல்லாமே வைக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது.
அதே மாதிரி கீழே வந்து மேலே வந்து ஒரு பெரிய கப்பு, அது என் பொண்ணு தண்ணி குடிக்கிறதுக்காக வச்சிருக்கா. அதை அங்கே ஒப்பாடிக்கிறதுக்கு கீழே 5.5 டப்பா கை கெட்டுற தூரத்தில் வைக்கிறதுக்கு. அதே மாதிரி இந்த சைடில் சிஸ்ஸர்ஸு இதெல்லாமே மாட்டி வைக்கிறதுக்கு நல்லா ஒரு ஹேங்கிங் மாதிரி பாருங்க, நல்லா ஒரு நிறையா கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கீழே வந்து டேபிள் மேலே வைக்கிறதுக்கு அப்படியே அடுப்புலேருந்து எடுத்து உடனே டானு அப்படியே இங்கே இருந்து எடுத்து வைக்கிறதுக்காக இங்கேயே வச்சுருக்கோம் ஸ்டாண்டுங்க. இதுவும் அமேசான்லேருந்து தான் வாங்கினோம். அந்த சைடு கார்னர் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கார்னர் ஸ்டாண்டு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இடத்துல அதாவது கொஞ்சம் இடமா இருந்தாலும் நம்ம இருக்கிற பொருட்கள் நிறையா வைக்கிறதுக்காக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்ங்க இது. இந்த சைடு ஸ்டாண்டாக இருக்கட்டும், இந்த கப்பு ஸ்டாண்டாக இருக்கட்டும், இந்த ஸ்டாண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் கை நடுங்கும். நான் வந்து உப்பெல்லாம் எடுக்கும்போது சிந்திடுவேன். இதுக்கு பக்கத்துலேயே அப்படியே வச்சு அழகாக எடுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும் இந்த ஸ்டாண்டு. அதே மாதிரி இப்போ இருக்கு எங்கள் வீட்டுக்கு வந்த இந்த புது வரவு, இந்த ஸ்டாண்டுலேயே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா எக் பாயிலிங்கு மிஷினும் அங்கே வச்சுக்கலாம், வெஜிடபிள் கட்லரும் புல்லட் மிக்சியும் மேலே வச்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் எப்பயாவது ஒரு நேரம் தான் எடுக்க போகிறோம். அதே சமயம் இதில் வந்து லைட் வெயிட்டு தான், முட்டையெல்லாம் எவ்வளோ வெயிட் இருக்க போகுது. அப்படியே பின்னாடியே ப்ளக் பாயிண்ட் இருக்குது, ப்ளக் பாயிண்ட் இருக்குது பின்னாடி, அப்படியே இது பண்ணிக்கலாம், மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். இதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் இது எங்க தாங்க இந்த ஸ்டாண்டு எங்களுக்கு. எங்களோட கிச்சன் கவுண்டர் டாப் பாருங்க. இந்த சைடு எங்கள் வீட்டில் இருக்க செடிங்க எல்லாம் எடுத்து இங்கே வச்சுருக்கேங்க நான் இந்த கவுண்டர் டாப் மேலே. ஏன்னு கேட்டிங்கன்னா அதாவது வீடு டெக்கரேஷன் பண்ணணும் அப்படிங்கும்போது டக்குன்னு இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் இதில் வந்து எல்லாமே செமி சைடாக வெயில் அதிகமாக இருந்ததுன்னா எல்லாமே இதாகிடும். இந்த இடத்துலையே நாங்கள் வச்சுடுவோம், தண்ணி ஊற்றி வச்சுடுவோம். வீடு நல்லா டெக்கரேட் பண்ணணுங்கும்போது டக்கு டக்குன்னு அதை அந்தந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் வச்சு நல்லா இது பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் கொண்டு வந்து நாங்கள் இங்கேயே வச்சுடுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வெளிச்சம் நல்லாயிருக்கும். அடிக்கடி நாங்கள் கொண்டு வந்து வெளியில் கொண்டு போய் வைக்க வேண்டிய வேலை இல்லை, இங்கேயே நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த ஐடியா நான் பண்ணிட்டேன். நான் இந்த கவுண்டர் டாப் மேலேயே ஒரு கார்னரில் இந்த செடிங்களை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன்.
கிச்சனில் அந்த கவுண்டர் டாப்போட இந்த கார்னரில் இந்த ஒரு செடி வச்சுருக்கேன் நான். இது பார்க்கறதுக்கு அப்படியே அடிக்கடி என் வீடியோவில் எல்லாமே தெரியும். நான் பேக் சைடு உக்காந்தாவே இது கொஞ்சம் பெரிய செடியாக இருக்குது, வெயிட் தாங்கலை, அதுக்காக தான் ஒரு குச்சி வேற நட்டு இருக்கேன், எங்கே உடஞ்சிட போதுங்கிறதுக்காக. அடிக்கடி எல்லாம் நிறைய வீடியோவில் இந்த செடியை பார்த்துருப்பீங்க. எங்கள் வீட்டு சாமி ரூம் பக்கத்துலேயே நான் இந்த வெத்தலை செடியை நட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படியே வெத்தலை வந்து நம்ம ரெண்டு வெத்தலையை பறித்து அப்படியே இங்கே சாமிக்கிட்ட வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசையில் வச்சேன். ஆனால் நான் வச்ச நாள்லேருந்து இந்த செடி சரியாக வளரவே மாட்டேங்குது. யாராவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள், ஏன்னே தெரியல. ஆனால் நல்லா வெளிச்சமும் இருக்கும் இந்த ஜன்னலுக்கு. இதில் ஓவர் வெளிச்சம் இருந்தாலும் வெத்தலை காஞ்சிடும்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே வெத்தலை கூட ஏதோ ஒன்று இருக்கணுங்கிறதுக்காகவே இந்த மணி பிளான்ட்டும் வச்சுருக்கேன் நான். ஆனால் நான் வாங்கிட்டு வந்து வச்ச நாள்லேருந்து இது வந்து சரியாகவே வளரதான் மாட்டேங்குது. இதனால எனக்கு ஒரு கஷ்டம்தான். இருந்தாலும் இது இப்போ இந்த இது சாமிக்கிட்டேயே ஏன்னு கேட்டிங்கன்னா இதுலேருந்து ரெண்டு வெத்தலையை பறித்து அப்படியே சாமிக்கிட்ட வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் வச்சேன். ஆனால் வந்து வளரதான் மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. அதே பக்கத்துலேயே நிறைய செடிங்கெல்லாம் வச்சுருக்கேன். அப்படியே சின்ன சின்ன செடிங்க வீட்டுக்கு டெக்கரேட் பண்ணுறதுக்காக அப்பப்போ கொண்டு போய் வச்சுக்குவேன். எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணிவிட்டு இங்கே கொண்டு வந்து வச்சுடுவேன். ஏன்னா இங்கே தண்ணி ஊற்றினாலும் அப்படியே தொடச்சிக்கலாம், ப்ளஸ் வெயிலும் வருது. அடிக்கடி நம்ம கஷ்டப்பட வேண்டியதில்லை, தூக்கிட்டு போய் வெளியில் வச்சு மறுபடியும் உள்ளே கொண்டு வந்து வச்சு கஷ்டப்பட வேண்டியதில்லை. அதுக்காகவே இதை நான் வச்சுருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுடைய கிச்சன் கவுண்டர் டாப் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டினோட புது வரவான இதெல்லாம் பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மிக்சி வாங்கும்போதே ஒரு கிரைண்டரும் ஆர்டர் பண்ணோம். இன்னும் கிரைண்டரு இன்னும் அன்பாக்சிங் அப்படியே பிரித்து மட்டும் பார்த்தோம், ஏதாவது டேமேஜ் பொருள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, இனிமேல் தான் ஓப்பனே பண்ணணும். அப்படியே மிக்சி வாங்கும்போதே ஒரு கிரைண்டரும் வாங்கிட்டோம். பழைய கிரைண்டர் இருக்குது, அந்த பழைய கிரைண்டரை கொண்டு போய் இன்னும் எங்கள் விழுப்புரம் வீட்டில் வச்சிடலாம். விழுப்புரம் வீட்டில் இருக்க பழைய கிரைண்டர் ரிப்பேர் ஆகிடுச்சு. அதுக்காக இப்போ இந்த அமேசானில் ஆஃபர் போட்டுட்டு இருந்தாங்க, அந்த சேலில் தான் வாங்கினோம் இந்த மிக்சி கிரைண்டர் எல்லாமே.
அதுலேயே தான் ஒரு பிஜியன் குக்கரும் வாங்கியிருக்கோம். இதுவும் இன்னும் ஓப்பனே பண்ணலை, ஓப்பன் பண்ணணும். எங்ககிட்ட சில்வர் குக்கராக இருந்தது. அந்த சில்வர் குக்கரில் பட்டர்ஃப்ளை சில்வர் குக்கர் தான். அந்த குக்கரில் எப்போ பார்த்தாலும் அடி பிடிச்சிக்கிட்டே இருந்தது. நாங்கள் எவ்வளோ தான் தண்ணி கரெக்டாக வச்சாலும் அடி பிடிச்சிக்கிட்டே இருந்தது. அதனால சரி ஒரு ஹிண்டாலியம் குக்கர் வந்து ஒரு 4-5 வருஷம் 6 வருஷத்துக்கு மேலே வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னாங்க. அதனால நாங்கள் தூக்கி போட்டுட்டு மறுபடியும் சில்வர் குக்கர் வாங்கினோம். அந்த சில்வர் குக்கரும் அடி பிடிக்கிற மாதிரி இருந்தது. மறுபடியும் பழையபடிக்கு ஹிண்டாலியம் குக்கரே புதுசு ஒன்று வாங்கி போட்டுட்டோம். இன்னும் அன்பாக்சிங் பண்ணலை, பண்ண பிறகு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.